பெருந்தோட்ட மக்களின் அபிவிருத்திக்கு விசேட ஏற்பாடுகள், விமர்சனங்களை மறுக்கிறார் பிரதமர் என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை காணலாம். பெருந்தோட்ட மக்களுடைய நிலையான அபிவிருத்திக்கான சிறந்த முன்மொழிவுகள் வரவு செலவு திட்டத்தில் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றன. மக்கள் அதிகாரத்தை தமது சிறப்புரிமையாக கொண்டவர்களே வரவு செலவு திட்டத்தை கடுமையாக விமர்சிக்கிறார்கள். எனவே முறைமை மாற்றத்துக்கான தொடர்ச்சியை நாங்கள் ஆரம்பித்திருக்கிறோம் என்பதாக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்திருக்கிறார். பாராளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு மீதான விவாதத்தில் உரையாற்றுகின்ற பொழுதே மேற்கண்டவாறு அவர் குறித்திருந்தார். இன்னும் பல்வேறு விடயங்கள் அவரால் சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. எமது அரசாங்கத்தினுடைய கன்னி வரவு செலவு திட்டம் மீதான விவாதம் ஒரு மாத காலமாக நடைபெற்றது. எதிர்க்கட்சியினுடைய பெரும்பாலான உறுப்பினர்கள் சிறந்த யோசனைகளை முன்வைத்திருந்தார்கள். இருப்பினும் ஒரு சிலர் மாறுபட்ட நிலைப்பாட்டில் இருந்து கொண்டு கருத்துக்களை குறிப்பிட்டார்கள். இதற்கு வரவு செலவு திட்டத்தினூடாக தீர்வுகளை காண முடியாது. பொருளாதார பாதிப்புக்கு மத்தியில்தான் 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளது. சகல தரப்பினருக்கும் நிவாரணம் அளிக்கப்பட்டிருக்கிறது என்பதான விடயம் பிரதமரினால் சுட்டிக்காட்டப்பட்டிருந்த விடயமாக காணப்பட்டிருக்கிறது. பெருந்தோட்ட மக்களுடைய நிலையான அபிவிருத்தி தொடர்பில் விசேடமாக கவனம் செலுத்தப்பட்டிருக்கிறது. கடந்த காலங்களில் மக்கள் வழங்கிய அதிகாரத்தை தமது சிறப்புரிமையாக பயன்படுத்திக் கொண்டவர்களே வரவு செலவு தொடர்பில் மோசமான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார்கள். இவற்றை கருத்தில் கொள்ளப் போவதில்லை. வேலையில்லா பட்டதாரிகளுடைய போராட்டம் பற்றி பேசப்படுகிறது. கடந்த காலங்களில் லொத்தர் சீட்டு வழங்குவதை போன்று பட்டதாரிகளுக்கு நியமனங்கள் வழங்கப்பட்டன. இதனால் பட்டதாரிகள் தான் இன்று பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். முறையற்ற நியமனங்கள் நீதிமன்றில் சவாலுக்குட்படுத்தப்பட்டிருக்கின்றன. இதனால் ஏற்பட்டிருக்கின்ற நெருக்கடிக்கு தீர்வு காண வேண்டும். நீதிமன்றத்தின் உத்தரவுக்கு அமைவாகவே செயற்பட முடியும் என்பதாக பிரதமர் சுட்டிக்காட்டியிருப்பதான விடயங்கள் பிரதானமான விடயங்களாக இன்றைய தினம் பத்திரிகைகளில் வெளியாகியிருப்பதையும் நாங்கள் காணலாம்.